வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டுன்ற தொகை வருது. வாய்ப்பு வரும்போதே வந்து அனுபவிச்சிடணும்பா. நாளைக்கு உயிரோடு இருப்போமா இல்லையா, இன்னொரு புயல் வருமா? வெளிநாடு வெளி மாநிலம் தொழில் செய்பவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம். நிறைய பேருக்கு படுத்தா பாம்பு கனவுகள் வரும் இந்த மாதம், ஆண் பெண்களுக்கு. ரைட். உங்களுடைய கைப்பணம், நகை எல்லாமே அடமான கடைக்கு போயிடுச்சு. ஆசன வியாதி, மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, கட்டி, ஆப்ரேஷன் இதெல்லாம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது பொருளாதாரத்தில்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மேஷராசி என்பர்களே, பொதுவாக ராசி பலன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க. சும்மா வந்து இதுலேயே வந்து என்னன்னு தெரியாமலேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒவ்வொரு மாதமும் உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் என்ன பாடுபட போகுது, அவ்வளோதான். இப்போ இந்த மாதம் என்ன பாடுபடுதுன்னு பாருங்கள். இந்த படுகின்ற அந்த பாடு நல்ல விதமான இன்பமான ஒரு வந்து காரியங்கள், இன்பமான ஒரு விஷயங்களை சந்திக்க போகிறீங்களா, துன்பமான விஷயங்களை சந்திக்க போகிறீங்களா? உங்களுடைய உடலும் உள்ளமும் இந்த மாதம் எத்தன்மையான ஆமாம் காரியங்களை செய்து அதில் இன்ப துன்பங்களை சந்திக்க போகிறது, அவ்வளோதான். அடிப்படை ஜாதகத்தில் இதே சந்திரன் நல்லா பலமாக இருந்து யோகமாக இருந்தால் அது வேறு விஷயம். இப்போ மே மேட்ருக்கு வாங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டுன்ற தொகை வருது, அது நல்ல விஷயம் தானேங்க. எடுத்து உள்ள வைங்க, கடங்காரன் பாத்திர போகிறான். அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமையில் இருந்தால் நிச்சயமாக அது தீரக்கூடிய காலம். சில பேர் வந்து பெண் சபலிஸ்டுகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்ல வர்றது, பால் உணர்வு வேட்கையை தீர்ப்பதற்கு ஒரு அழகிய மங்கையும் வருகிறாள். அவள் ஒரு பிராமணச்சியாக இருக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. நோட் பண்ணுங்கப்பா. சில இதை நோட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் நோட் பண்ணணும்ப்பா. வாய்ப்பு வரும்போதே வந்து அனுபவிச்சிடணும்ப்பா. நாளைக்கு உயிரோடு இருப்போமா இல்லையா, இன்னொரு புயல் வருமா? இப்போ மிக்ஜாம் வந்திருக்குது, அடுத்தது வந்து மைக்கேல் ஜாங் அப்படின்னு இன்னொன்று வந்ததுன்னு வச்சுக்கோங்க, மேட்ரு ஓவர் ஆகிடும். அதுக்குள்ளே அனுபவிச்சுன்னு இதெல்லாம். ம் அடுத்தது மலச்சிக்கல் யாருக்காவது இருந்ததுன்னா அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். ஆசன வாயாது வியாதி இருந்தால் ஆசன வியாதி வரும். ஃபிஸ்டுல்லான்னா பௌத்திரம் மூலம் அப்படின்றது அந்த மூத்திர துவாரத்துக்கும் அந்த மல துவாரத்துக்கு நடுவில் ஒரு கோடு போகுது பாரு, அங்கே கட்டி வந்து பல பேர் அவஸ்தைப்படுறதுக்கு அதிகாரம் உண்டு. நோட் பண்ணுங்க. தந்தை தந்தை வாயிலாக ஆமாம் நன்மை அடைவதற்கு சில வாய்ப்புகள், பல வாய்ப்புகள் உண்டு. இல்லை என்றால் தந்தையை போன்ற நீங்கள் மதிக்கும் நபர்கள் மூலமாக நன்மை அடைவதற்கும் வாய்ப்புண்டு. வெளிநாடு வெளி மாநிலம் தொழில் செய்பவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம். இந்த மாதம் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் வரும். நிறைய பேருக்கு படுத்தா பாம்பு கனவுகள் வரும் இந்த மாதம், ஆண் பெண்களுக்கு. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அது போய் பக்கத்தில் உள்ள புத்துக்கு பால் ஊற்றிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். பிறகு முத்தான ஒரு நாலு பலன் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தொன்று டிசம்பர் இருபத்தி மூணு வரையிலுமே உங்களுடைய கைப்பணம், நகை எல்லாமே அடமான கடைக்கு போயிடுச்சு, அவ்வளோதான். அடுத்ததாக பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும், அதான் சொல்கிறேனே, ஆசன வியாதி, மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, கட்டி, ஆப்ரேஷன் இதெல்லாம் வரத்துக்கு அதிகாரம் உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன், பெண்களாக இருந்தால் மாதவிடாய் கோளாறு. அதே மாதிரி இந்த பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், நீங்கள் போய் யாரையாவது அஞ்சு ஆளை கூட்டு போய் அடிக்கிறது, அவங்க வந்து அஞ்சு ஆளை கூட்டு வந்து உங்களை அடிச்சிடுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் உண்டு உண்டு உண்டு. அடுத்ததாக இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மீண்டும் சொல்கிறேன், இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருது பொருளாதாரத்தில். அதன் பிறகு முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தான் நீங்கள் எந்த விதமான ஷேரு, ஸ்பெக்குலேஷனு அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் கை கடிக்காமல் இருக்கும். கையை கடிக்காமல் இருக்கும்னா அது ஒரு மினிமம் கேரண்டி, லாஸாக இருக்கும். லாபம் வர வேண்டிய அளவுக்கு ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி போனால் லாபம் வந்துடும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மாத ராசி பலாப்பலன் இதுவரையில் கூறினேன். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நான் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தருகின்றேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் உங்களை போன்ற மேஷராசி என்பதற்கும் ஷேர் செய்தால் அந்த ஒரு புண்ணியம் உங்களை தக்க நேரத்தில் காப்பாற்றும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம், விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.